ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று ஒரு செய்தி சார், கோவையிலிருந்து இருக்கக்கூடிய செய்தி. ஒரு பெண், கல்லூரி பெண், கல்லூரி மாணவி, ஒரு மாணவியை நண்பரோட அவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுல நண்பர்கிட்ட நண்பரை பிரிச்சு அவருக்கு அரிவாள் வெட்டோட கத்தி அரிவாளோட அவரை காயப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பெண்ணை கூட்டு வல்லுறவு கொண்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி. தமிழ்நாட்டினுடைய ரெக்கார்ட்ஸ்ல, கை கிரைம் ரெக்கார்ட்ஸ்ல இது புதிய வகையாக ஒரு தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கம் உண்டாக்கக்கூடிய ஒரு கிரைமாக இது ஒண்ணு நடந்திருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல திரும்பவும் அந்த நபர்களை ஐடென்டிஃபை பண்ணி சுட்டு காலுக்கு கீழே சுட்டு பிடித்தார்கள் அப்படின்னு செய்தியும் சொல்லுது. தலைவர்கள் எல்லாரும் அதுக்கு கடுமையாக, அதாவது சுட்டு பிடிச்சதுக்காக இல்லை, வல்லுறவு நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று எதிர்கட்சிகளும் குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் பிடிச்சு அவர்களை தண்டிக்கணும், முறையான விசாரணைக்கு உட்படுத்தி கடுமையான தண்டனை வழங்கணும்னு பொதுவான நபர்களுமாக கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க, ரியாக்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த செய்தியையும் தமிழ்நாட்டு சூழலையும் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது கிரைம் வந்து இந்தியால பெருத்துக்கிட்டு போகுது. இது தமிழ்நாடு is no exception. நீங்க N C R B National Crime Records Bureau வந்து ஸ்டேட் வைஸ் கிரைம் வந்து சொல்லும்போது தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டோட கிரைம்ல பின்தங்கி இருக்குங்கிறது நிஜம்தான்.
Yes sir.
ஆனால் அதுக்காக மட்டும் நம்ம சந்தோஷப்பட முடியாது. இருக்கிற கிரைமை இன்னும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுல வந்து தீவிரமான முயற்சி எடுக்கணும். இந்த கிரைம் கட்டுப்படுத்தல வந்து ஒரு மனுஷன் தப்பு பண்றது அல்லது குற்றம் புரியறது வந்து நமக்கு வந்து அவங்க மேல கண்ட்ரோல் கிடையாது.
கிடையாது.
அது அவன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும், இது பண்ண முடியும். இன்னொன்று, இந்த கவுன்சிலிங்னு ஒன்று இருக்கு. இப்போ இந்த இதில் வந்து திருநெல்வேலியில வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம், அது உண்மைதான். அவன் கலர் கலராக கயிறு கட்டிட்டு திரியிறானுங்க ஸ்டூடெண்ட் வயசுல. இது ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வயசுலேயே அவன் அவன் ஜாதி என்னன்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இந்த மனநிலைக்கு கவுன்சிலிங் ரொம்ப தேவை. இந்த கவுன்சிலிங் வந்து அந்த குழந்தைங்களை விட பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் இன்னும் அதிகமாக தேவை. இதே மாதிரியான கவுன்சிலிங் வந்து இந்த மாதிரியான குற்றங்களுக்கு எதிராக வந்து அந்த ஸ்கூல் காலத்துல இருந்தே நம்ம வந்து பயிற்றுவிக்கணும். இது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா அப்புறம் நம்ம ஜெண்டர் ஈக்குவேஷனை பத்தி பயிற்றுவிக்கணும், ஜெண்டர் நியூட்ராலிட்டி பத்தி பயிற்றுவிக்கணும்.
ஈக்குவேஷன்ஸ்.
இது எல்லாமே நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இதை செய்யணும், ரொம்ப சின்சியரா செய்யணும். இது வந்து வருமுன் காப்போன் அப்படின்னு சொல்லி சொல்றது, வந்தவுடன் காப்போன் அப்படிங்கிறது குற்றம் நடந்த உடனே உடனடியாக வந்து இந்த மாதிரி இப்போ மூணு பேரை பிடிச்சிருக்காங்க.
I hope they are the real guilty accused அன்னைக்கு இருக்காங்க, ரியல் கில்ட்டின்னு நினைக்கிறேன்.
சரியா கில்ட்டி.
அடுத்து செய்ய வேண்டியது என்னன்னா, விரைந்து நீதி கிடைக்க வேண்டும். கடுமையா உண்மையான குற்றம் செய்பவர்கள் மேல் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டு விரைந்து நீதி கிடைக்க வேண்டும். அப்ப அந்த கடுமையான தண்டனை வந்து விரைந்து சரியான குற்றவாளிக்கு கொடுக்கப்படுவதன் மூலம்தான் குற்றம் செய்யணும்னு நினைக்கிற மற்றவங்க மனசுல வந்து ஒரு அச்சம் வரும். அதனால இதுல இந்த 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 பொறுப்பு வந்து அரசுக்கு மட்டுமில்லை, நீதிமன்றங்களும் சேர்ந்து இருக்கு. இந்த நீதிமன்றங்களுடைய இதை பத்தி யாரும் பேசினா நீதிமன்ற அவமதிப்பு வரும்னு சொல்லி பயப்படுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, பல நீதிமன்றங்கள் வந்து வழக்குகள் வந்து தேங்கி கிடக்குதுங்கிறது நிஜம்தான். இப்ப இதுல வந்து பொள்ளாச்சியில் நடந்த கேஸுக்கு வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, எப்ப தீர்ப்பு வந்தது, எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இன்னைக்கு bail is a rule, jail is an எக்ஸெப்ஷன்ங்கிறது correct தான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா இப்ப இதுல நான் பிரிட்டிஷ் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்லையும் பார்த்திருக்கேன் நான், பெயில் கொடுத்துருவாங்க உடனடியா. ஆனா அடுத்து வந்து அந்த குற்றத்தை பற்றின வழக்கு விரைந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதனுடைய தீர்ப்பு வந்து மிக விரைவில் அளிக்கப்படும். எல்லா இதையும் documentary evidence and oral evidence இந்த ரெண்டையும் பார்த்துட்டு ரெண்டு பேருடைய ஆர்குமெண்ட்டும், டிஃபென்ஸ் ப்ராசிக்யூஷன் ரெண்டு பேருடைய ஆர்குமெண்ட்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜூரிஸ் இருக்கிற இடத்துல வந்து ஜூரிஸ் வந்து இவர் வந்து இது பண்ணிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜூரிஸ் வந்து தங்களுடைய வெர்டிக்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஜட்ஜி வந்து தன்னுடைய வெர்டிக்ட் சொல்லிடுவார். இது எல்லாமே மிக மிக விரைவாக நடக்கும். Justice delayed is justice denied. தாமதப்படுத்தப்படும் நீதி தவிர்க்கப்பட்ட நீதியாகத்தான் ஆகிவிடுகிறது. இதுதான் உண்மை. அப்ப இதுல வந்து எல்லாருக்குமே வந்து கடமை இருக்கு. கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுங்க பத்தி அரசு தீவிரமா சிந்திக்கணும். எப்படிப்பட்ட பாடங்கள் வந்து மாணவர்களுக்கு, இளைய சிறார்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம், மிக மிக முக்கியமானது. ஏன்னா கிராமங்கள்ல எல்லாம் இன்னும் வந்து இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி உணராதவங்களா இருக்காங்க. ரொம்ப மனசுல நல்ல பிள்ளையா வளர்க்குறவங்களுக்கு கூட அது என்ன இருந்தாலும் ஆஹ் ஆம்பளை ஆம்பளை தானே அப்படிங்கிற நினைப்பு வந்து மக்கள் மனசுல ஊறுற மாதிரி தான் என்ன வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து மாறணும். இதுக்கு இடையில அஸ் அன் கன்கரண்ட் ஸ்டெப் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும்போது தலைவர்கள்லாம் வழக்கம் போல என்ன செய்வாங்க, எல்லா தலைவர்களும் அறிக்கை விடுவாங்க, உண்மைதான். அதுல யாருமே வந்து ஹிப்பாக்ரிட்டிக்கல் அறிக்கை விட்டதா நான் நினைக்கல. அறிக்கையில் உள்ள ஒரு பகுதி உண்மை, இந்த மாதிரி செயல்கள் நடக்கக்கூடாதுங்கிறது. உடனடியாக வந்து திமுக அரசை டிஸ்மிஸ் பண்ணப்பட வேண்டும் சொல்லி சில பேர் பேசுறது வந்து அது ஹிப்பாக்ரிட்டிக்கல். இங்க மட்டும்தான் தப்பு நடந்தது, வேற எங்கேயுமே தப்பு நடக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுறது வந்து ஹிப்பாக்ரிட்டிக்கல். தலைவருடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்கணும். தலைவர்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களுடைய உணர்வுகளை அவங்க பிரதிபலிக்கிறாங்கிற அளவுக்கு அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், மதிப்பு மதிப்பு கொடுக்கணும். அரசு வந்து தீவிர நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இவ்வளவு இதுல சொல்ல முடியும்.
மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிறாங்க தலைவர்கள் அப்படின்னு சொல்லும் போது நீங்க ரூரல் மக்கள்கிட்ட சில சென்சிட்டிவிட்டி இன்னும் இல்லாம இருக்குன்னு சொன்னீங்களா சார்? அந்த உணர்வையும் சேர்த்து தலைவர்கள் எதிர்கொள்கிறாங்களா?
ஆமா, அதோட தான் பிரதிபலிக்கிறாங்க. இந்த இதுல வந்து ஒரு கேஸ்ல வந்து ஆணவ கொலை நடத்தின கேஸ்ல ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து அந்த யுவராஜா, அவர் பேர் மறந்து நான், அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. தண்டனை வழங்கப்பட்ட நேரத்தில் அண்ணாமலை என்ன சொன்னாரு? அவர் நல்லவர் தான், அவருக்கு தண்டனை வழங்கிட்டாங்கன்னாரு. ஏன்?
என்ன நல்லவர்? அப்ப அங்க வந்து ஜாதி பிரதிபலிப்பு தான் இருக்கு. அப்ப தலைவர்கள் வந்து மக்களுடைய கருத்து, நீங்க கரெக்டா சொன்னீங்க, மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கிறாங்கன்னா எல்லா கருத்தையும் தான் பிரதிபலிக்கிறாங்க.
இல்ல
அதனால வந்து அரசுடைய கடமை என்னன்னா, இதுல எது தவறு நடந்தது, எந்த தவறை பற்றி பேசுகிறார்கள், அந்த தவறை பற்றி பேசுகின்ற உண்மைத்தன்மையை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றபடி பாலிடிக்ஸ் பேசுறாங்க, டிஎம்கேயும் பாலிடிக்ஸ் பேசும். இப்ப பாலிடிக்ஸ் பேசுற உரிமை வந்து எதிர்கட்சிகளுக்கு மட்டும் கிடையாது, டிஎம்கேக்கும் உண்டு. இப்ப இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கட்டும், டிஎம்கேயும் டிஎம்கே அல்லாத கட்சிகளும் பேசிக்கிட்டு இருக்கட்டும், ஜனங்கள் வந்து ரெண்டு பேர் பேச்சையுமே கேட்டு களைப்படைஞ்சிருவாங்க.
அந்த பாலிடிக்ஸ் பேசுறது
இதுதான் உண்மை. உங்க பாலிடிக்ஸை ஒதுங்கி வைங்க. தயவுசெய்து தப்பு நடந்த இடத்துல வந்து தவறுகளை வந்து இமீடியட்டா களையிறதுக்கும், தவறு செய்தவர்களை தண்டிக்கிறதுக்கும் வழி ஏற்படுத்துறதுக்கு எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. அப்படின்னா நல்லவர்களுடைய நியூட்ரலான பெர்சனுடைய நான் நான் ஆனஸ்ட் சிட்டிசன்ஸ் அவங்களுடைய கருத்து அதுவாக தான் இருக்கும்.
எங்களுடைய ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு பயங்கரமாக கொடுத்தோம், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு அரசியல் செய்யற ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இருக்கும். ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய்யை நிறைய சொல்லுவாங்க. இப்படி சொல்ற தகுதி வந்து ஏடிஎம்கேயும் கிடையாது, பிஜேபியும் கிடையாது.
கிடையாது.
எங்களுடைய ஆட்சியில் நன்றாக நடந்ததுன்னு சொல்லி அவங்க சொல்றதும் பொய். எங்களுடைய இன்றைய ஆட்சியில் நன்றாக நடக்கின்றதுன்னு பிஜேபி சொன்னா அதுவும் பொய். இதை விட கேவலமான காட்சிகள்லாம் வந்து யூபிஎல்லையும் மற்ற இடத்துல அரங்கேறுது. ஆனா மறுபடியும் சொல்றேன், அதை பார்த்து நம்ம திருப்திப்பட்டுக்கிட முடியாது,
அது கரெக்ட், அது ரைட் சார். அதை பார்த்து நம்ம திருப்தி பட முடியாது. இங்கு நடந்த குற்றங்களுக்கு எதுவும் நியாயமும் கிடையாது.
கிடையாது.
ஆனா இந்த காவல்துறை, தமிழ்நாட்டுல உள்ள காவல்துறை திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சீரழிஞ்சு போச்சு. அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவனை போல காவல்துறை எல்லா இடத்துலயும் இருக்கணும், எந்த இடத்துலயும் குற்றம் நடக்காம தடுக்கணும் அப்படின்னு சில கருத்துக்களும் நேத்து வந்திருக்கு சார். காவல்துறை எல்லா இடத்துலயும் அவங்க ஒவ்வொரு இடத்தின் மேல கண்ட்ரோல் இல்லை காவல்துறைக்கு. குற்றங்கள் நிகழ்வதா நிகழா நிகழும் போது அதுக்கப்புறம் ஆளை பிடிச்சி பிரயோஜனம் இல்லை, நடக்காம தடுக்கணும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. அதை எப்படி?
நடக்காம தடுக்கிறது வந்து காவல்துறை மட்டும் செய்ய முடியாது. அதாவதுங்க, தெஃப்ட் இந்த மாதிரி இடத்துல வந்து ரவுண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இவர் சுல்தான் சிங் ஒரு எஸ்பி இருந்தார் முர்ஷிதாபாத்ல. அவர் இந்த இவங்க inspectors in charge of police station இருக்குல்ல, அதுக்கு வந்து மந்த்லி கான்ஃபரன்ஸ் நடத்துவார். நான் ஐஏஎஸ் ப்ரொபேஷனர் அதை கூப்பிடுவாங்க. ஏன்னா லா அண்ட் ஆர்டர் எங்களுக்கு தெரியணும், கிரைம் இன்வெஸ்டிகேஷன் தெரியணுங்கிறதுனால எங்களை கூப்பிடுவாங்க. அப்போ அவர் வந்து அவர்கிட்ட என்ன சொல்றாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு எல்லாத்தையும், நீ உன் வீட்டில் தூங்கிக்கிட்டு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, உன் ஏரியாவில் திருட்டு நடக்காம லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருந்தாலும் தூங்கிக்கிட்டு, நான் ரோந்து போனேன் சார், இருபத்தி நாலு மணி நேரம் ரோந்து போனேன், அதுக்கப்புறம் திருட்டு போயிருச்சுன்னு சரி, நீ அங்கே இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லை. அப்போது அது இதை பற்றி ஆட்சியை பற்றிய அச்சம் குற்றம் குற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு இருக்க வேண்டும், அச்சம் இருக்கணும். குற்றம் இல்லாத மக்களுக்கு ஆட்சியை பற்றி எந்த அச்சமும் இருக்கக்கூடாது. இதுதான் உண்மையான ஜனநாயகத்துடைய அடையாளம். இப்போ போலீஸை பொறுத்த மட்டும் இவங்க பொலிட்டிசைஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ டிஎம்கே பீரியட்ல போலீஸ் ஸ்டேஷன் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. முதல்வர் வந்தபோது ரொம்ப தெளிவா ஒன்று சொன்னார். அது சிறிது காலம் பின்பற்றப்பட்டது, சிறிது காலமாவது பின்பற்றப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, அவர் ரொம்ப தீர்மானமா சொன்னார்.
நம்ம கட்சிக்காரங்க யாரும் அங்க போய் உட்காந்துட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீர்மானமா சொன்னார். அதனால் நடந்த நல்ல நிகழ்வு நான் பார்த்திருக்கேன். ஆனா அதே சமயம் சில போலீஸ்காரங்க அவங்களா வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு, அது நாங்க இதுல வந்து பெங்கால்ல என்ன எல்லா இடத்துலயும் ஒரே கதை தான். ஒரு போலீஸ் அதிகாரி அது மாதிரி தான் அவரே உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாரு. நான் கேட்டேன், உனக்கு யாருப்பா the police, the prosecutor and the judge அப்படிங்கிற அதிகாரத்தை யாருப்பா கொடுத்தது உனக்கு? எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பேசிட்டேன், அப்ப மற்றவங்களுக்குலாம் வேலையே இல்லையா? அப்போ அது மாதிரி படக்கிற ஒரு டெண்டன்சி வந்து போலீஸ்ல இருக்குங்கிறது உண்மைதான். அந்த டெண்டன்சியை கட்டு சீனியர் ஆஃபீஸர் சில பேர் அதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டு அதுக்கு தே அதுக்கு எகெயின்ஸ்டான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஒரு இன்சிடென்ட் என்னுடைய கவனத்துக்கு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து வந்திருந்தது. ஒரு இன்சிடென்ட், இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு ஒருத்தங்களை வந்து நிப்பாட்டி வச்சு ஒரு இதில் வந்து ஒரு நாய் வந்து ஒரு ஆட்டை துரத்திட்டு வந்துச்சான். ஆடு குறுக்க வந்து விழுந்தபோது இவங்க வண்டி வந்து அந்த ஆட்டு மேல அடி விட்டுருச்சான். ஆடு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நடந்து போயிருச்சான். ஆனா ஆட்டு சொந்தக்காரர் வந்து எனக்கு இருபதாயிரம் கொடு முப்பதாயிரம் கொடுன்னு கேட்டு அந்த வண்டியை டிரான்ஸ்போர்ட் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்த வண்டியை நிப்பாட்டிட்டாரு. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இவங்க சொல்லியிருக்காங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் மெட்டீரியல் இருக்கு அனுப்பி விட்டுறணும், நாங்கள் இங்கே இருக்கோங்கன்னதுக்கு இல்லை இல்லை வண்டி நாட்டக்கூடாதுன்னு சொல்லி கடைசியில் ரெண்டாயிரம் ரூபாய் என்னமோ ஃபைன் போட்டு அனுப்பி விட்டாராம் போலீஸ் அதிகாரி. இந்த நியூஸ் எனக்கு வந்த உடனே நான் வந்து என்னுடைய குரூப்ல போட்டேன். இதுல எந்த அளவுக்கு உண்மைங்கிறத விசாரிக்கும் போது தான் தெரியும். ஆனா இதுல ஓரளவுக்கு உண்மை இருந்ததுன்னா கூட அந்த காவல் அதிகாரிக்கு இந்த அதிகாரம் கிடையாது. சம்மந்தப்பட்ட காவல் அதிகாரி பற்றி இங்க உள்ள குரூப் மெம்பர்ஸ் வந்து நிச்சயமா பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜோனல் ஐஜி இதை பார்த்துட்டு உடனடியா அவர் மேல உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, ஷோகாஸ் அப்படின்னு சொல்லி எழுதி விட்டார். அப்புறம் ஏடிஜிபி என்கிட்ட வந்து தனியா ஃபோன் பண்ணி சொன்னாரு, சார் அவன் ஓவரா நல்லது செய்யணும்னு நினைச்சு மாட்டிக்கிட்டான். அவன் செஞ்ச தப்பு என்னன்னா குட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ண கூட விடாம அங்க உட்கார வச்சது. இருபதனாயிரம் முப்பதினாயிரம் கேட்ட இடத்துல ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து விஷயத்தை முடிச்சுக்கோன்னு அவங்களே முடிச்சிருந்தா அது நியாயமா தான் இருந்திருக்கும். அதை ஏன் அதிகாரி சொன்னதுதான் தப்பா போச்சு. அப்போ நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட கடைசியில் உங்களை மாதிரி ஆளுங்க இன்டர்வியூ பண்ணும்போது நாங்க நடவடிக்கை எடுக்கிறது யார் மேல எடுக்கிறோம்? இந்த நல்லது செய்யணும்னு நினைச்சவங்களை எடுக்கிறோம். ஏன் நல்லது எப்படி செய்யணும்னு அவனுக்கு தெரியல. நல்லது எப்படி செய்யணும்னு தெரியாத போது அவன் வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். இதுல பாருங்க எத்தனை சிக்கல் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இத்தனை விஷயங்கள் இருக்கு.
அது வேற ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க சார், எனக்கு கரெக்டா அந்த கொட்டேஷன் நினைவுக்கு இல்ல. மாரலி இன்கரெக்ட் வந்து எந்த காலத்திலயும் பொலிட்டிக்கல்லி கரெக்டா இருக்காது அப்படின்னு ஏதோ அந்த மாதிரி இருக்கு.
இருக்கக்கூடாது. ஆமா, இருக்கக்கூடாது. ஆமா, ஆனா பல சமயங்கள் இருக்க மாதிரி ஒரு பிக்சரை கொடுப்பாங்க. இப்ப போலீஸ்ல லோயர் லெவல்ல எஸ்பெஷலி இந்த டெண்டன்சி ஜாஸ்தியா இருக்கு. ஏன் லோயர் லெவல்லன்னு சொல்லி சொல்றேன்னா, நியாயமான சில விஷயங்களுக்கு வந்து நான் வந்து ஹையர் அத்தாரிட்டிஸ் வந்து அப்ரோச் பண்ணும்போது கூட அவங்க என்கிட்ட ரொம்ப மரியாதையா சொல்லுவாங்க, எல்லாம் சரி சார், ஏதாவது ஒரு ஆதாரம் நீங்க யார் யார் வந்து என்கிட்ட அனுப்பி வைக்கிறீங்களோ அவங்க ஏதாவது ஒரு ஆதாரத்தை என்கிட்ட காமிக்கணும். இவங்க சொல்ற வார்த்தையை மட்டும் வச்சு நாங்க போக முடியாது. நாளைக்கு இவங்க சொல்றது உண்மையா இருந்தா கூட ஆதாரம் இல்லாம ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுத்தோம்னா எங்க மேல வரும். நான் என்னுடைய ஜூனியர் ஆபீசர் அந்த கஷ்டத்துக்கு உட்படுத்த முடியாது. இந்த அளவுக்கு மேல உள்ளவங்க எச்சரிக்கையா இருக்காங்க. இதுதான் உண்மை.
பல பேர் நினைப்பாங்கன்னா, இப்ப யாராவது ஒரு ஏடிஜிபி பேரை இப்ப இதா போச்சு, யாராவது ஒரு ஏடிஜிபி பேரை சொல்லி அவர் அதை பண்றாரு இதை பண்றாருன்னு சொல்றது நிறைய சொல்றாங்க. அந்த யாரை பத்தி சொல்றாங்களோ அந்த ஏடிஜிபியை எனக்கு தெரியும். அவர் நான் எந்த ஒரு கேஸை ரெஃபர் பண்ணாலும் முதல்ல என்கிட்ட சொல்றது விசாரிச்சு பார்க்கிறேன் சார். இப்ப நான் வந்து என்ன நான் சொல்றேன் அதுக்கப்புறம் விசாரிக்கலாம்னு சொல்லி நான் மமதையோட கேட்க முடியாது. யாரு சொன்னாலும் அவங்க விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு நூத்துக்கு எழுபது கேஸ் நான் ரெஃபர் பண்ணதெல்லாம் கரெக்டா இருந்திருக்கு. அவர் நடவடிக்கை எடுத்திருக்காரு. மீதி முப்பது கேஸ்ல என்கிட்ட சொல்லியிருக்காரு, சார் நீங்க இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க சார் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா கீழே உள்ள லெவல்ல அந்த அளவுக்கு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை, இல்லைங்கிறத உண்மை. ஏன்னா எங்க குடும்பத்திலேயே ஒரு இதுல வந்து ஒரு இதை வந்து வீட்டை வந்து காலி பண்ணணும். என் தம்பி வந்து வீட்டை காலி பண்ணோம்னா அவங்க ஏதோ ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல வீட்டை காலி பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை கொடுக்குறோன்னு இருக்காங்க. இவன் உஷாராயிட்டான், நான் காலி பண்ணதுக்கப்புறம் நீ கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணு, நான் காலி பண்ண மாட்டேன்ட்டான். அப்போ என் தம்பி பையனை போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு நீங்க முதல்ல காலி பண்ணிருங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியாது இந்த விஷயம். இந்த விஷயம் தெரிஞ்சவொடனே நான் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அப்படி சொன்ன அந்த ஆஃபீஸருக்கு என்ன அதிகாரம் இருக்கு அதை சொல்றதுக்கு? It's a civil matter. அப்போ என்ன இம்போசிஷன் பண்றாரு, எதுக்காக வேண்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆஃபீஸர் அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கல. Concerned officer in charge, police officer அவர் கேட்டிருக்காரு, ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு. உடனே சரி கொஞ்சம் பெரிய இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் போல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் எடுக்கல. ஆனா இன்னொரு ஆஃபீஸர் அதை எப்படி சால்வ் பண்ணார் தெரியுமா? உங்க ரெண்டு பேருக்குமே, என் தம்பி பையன்ட்டு சொல்லிட்டு, உங்க ரெண்டு பேருக்குமே ட்ரஸ்ட் ஃபேக்டர் இல்லை. காலி பண்ணதுக்கு அப்புறம் ரூபா கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் காலி பண்ண மாட்டாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க ஒண்ணு செய்யுங்க, காலி பண்ணணும்னு சொல்லி உங்க ட்ரக்கை எடுத்துட்டு வாங்க, மினி ட்ரக்கை எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு பத்து சாமான் இருக்குன்னா ரெண்டு சாமானை எடுத்து மட்டும் மினி ட்ரக்ல வைங்க. நான் அவங்ககிட்ட சொல்றேன், இந்த மாதிரி ட்ரக்கை கொண்டு வந்துட்டாங்க, காலி பண்ண போறாங்க, ஒரு ரூபாயை கொடு, மீதி எட்டு சாமானை எடுத்து வச்சிருவாங்கன்னு சொல்றேன். பாருங்க, இது எவ்வளவு சொல்ற சரியான ஒரு அப்ரோச்னு சொல்லி பாருங்க. ஆனா இதுக்கு என் லெவல்ல பேச வேண்டியிருந்துச்சு. இதுதான் உண்மையான நிலவரம். இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
பட் அந்த தண்டனை கொடுக்கணும், உடனடியாக குற்றவாளியை பிடிக்கணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும், ஆஹ் அதுதான் அடுத்த குற்றங்கள் நிகழாமல் தடுக்கும் அப்படிங்கிறதுன்னு சொல்றது எல்லாமே ரொம்ப உள்ளீடற்ற, அதுதான் நோக்கம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அது ரொம்ப உள்ளீடற்றதாக மாறி போகுது சார். எத்தனை தண்டனை, மரண தண்டனை உட்பட பல குற்றங்களுக்கு கொடுத்தாச்சு, ஆனாலும் அது வந்து நடந்துகிட்டே தானே இருக்கு.
ஆமாங்க, நான் சொல்றேன், நம்மளை பத்தி மனுஷனை பத்தின டெஃபினிஷன் என்ன, சோசியாலஜிக்கல் டெஃபினிஷன் என்ன? We are social animals.
animal Animal
அதுதானே உண்மை. சமுதாயத்துல வந்து நம்ம ஒழுங்குகள் கொண்டு வர்றோம். இப்படிப்பட்ட அனிமலிஸ்டிக் நேச்சர், இர்ரேஷனல்.
அது உலகத்துல உலகத்துல வேறு பகு உலகத்துல வேறு பகுதிகளில் அதெல்லாம் உண்மையாக இருக்கும் சார். இந்திய பாரம்பரியத்துல மனிதர்கள் எல்லாருமே புனிதர்கள் தானே சார்.
இது வரைக்கும் நீங்க ஆரம்பிக்காம இருந்தீங்கன்னு நினைச்சேன், ஆரம்பிச்சிட்டீங்க.
<laughs>
இப்பதான் Manusmriti eighteen thirty eight translation, ஒருத்தர் வந்து இண்டாலஜிஸ்ட், அது இப்பதான் அந்த புத்தகம் வாங்கினேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் பத்தி இன்னும் விவரமா உங்ககிட்ட சொல்றேன்.
சரி, பேசலாம். சரி சார்.
அந்த பெயில் வந்து ரூல், ஜெயில் வந்து எக்ஸெப்ஷன் அப்படின்னு சொல்றதுக்கு எதிராகவும் ஒரு மனநிலை வளர்ந்துகிட்டு இருக்குது சார்.
ஆமா இருக்கு. என்கவுண்டரை, ஃபால்ஸ் என்கவுண்டரை ஆதரிக்க மனநிலை வளர்ந்து, இது எல்லாத்துக்கும் காரணங்க. திரும்பவும் சொல்றேன், கோர்ட்ல வந்து இம்மீடியட் அது உடனடியாக கோர்ட் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு போதுமான ஜட்ஜி இல்லைன்னு சொல்லுவாங்க. You see, இது ஒரு காரணம், நியாயமான காரணம். ஆனால் அந்த போதுமான ஜட்ஜ் இல்லைங்கிறது இந்த அளவுக்கு கேஸ் டிலே பண்றதுக்கு வந்து எக்ஸ்கியூஸ் கிடையாதுங்கிறதா உண்மை. ஏன் ஜஸ்டிஸ் சந்துரு மட்டும் வேலை இல்லாமல் இருந்தாரு? அவர் எத்தனை கேஸ் டிஸ்போஸ் பண்ண வச்சாரு?
நிறைய இருக்கு சார் அந்த மாதிரி கேஸ். இந்த நிறைய கேஸ் பெண்டிங் இருக்கு, நீ என்ன இங்க உட்கார்ந்து ஆர்ப்பாட்டத்துல இருக்க, வா வா அப்படின்னு சொல்லி அட்வொகேட்டை கூட்டிட்டு போய் கேஸ் எல்லாம் அவர் நடத்திருக்காரு.
ஆமா.
அதுக்கு பிறகு சார் இன்னையிலிருந்து அந்த சிறப்பு தீவிரமான திருத்தங்கள் தொடங்குது வாக்காளர் பட்டியல்ல அப்படிங்கிற செய்தி. அதுல திமுக வந்து உச்சநீதிமன்றத்துல அதை நிறுத்தி வைக்க சொல்லி வழக்கு போட்டிருக்கிறாங்க. அண்ணா திமுக அதை உடனடியாக செயல்படுத்தணும், திருத்த பணிகளை, வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை ஆதரிச்சு உச்சநீதிமன்றம் போவோம்னு ஜெயக்குமார் அண்ணா திமுக சார்பாக சொல்றாரு. அதுதான் அரசே செய்யுதே சார். அதுக்கப்புறம் அதை செய்யணும்னு இவங்க பாசிட்டிவா உறுதிப்படுத்துறதுக்கு எதுக்காக வழக்குக்கு போறோம்னு சொல்றாங்க. இந்த கருங்காலித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது அந்த சொல்லுக்கும் இதுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் வரைக்கும் வருது.
ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை பிஜேபியின் வடநாட்டு தலைவர்கள் பார்த்தால் தமிழை கஷ்டப்பட்டு பயிற்று ப- பயின்று கொண்டு நிச்சயமாக சொல்வார்கள், நமக்கு வாய்த்திருக்கும் அடிமைகள் மிக மிக திறமையானவர்கள் நிச்சயமா சொல்வாங்க.
மிக மிக திறமைசாலி.
ஏங்க இந்த இதுல வந்து எஸ்ஐஆர்ல வந்து குளறுபடி நிறைய இருக்கு. It is not a perfect one. எந்த இயரை பேஸ் இயரை எடுத்தீங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு வரைக்கும் அவங்ககிட்ட பதில் இல்லை. சுப்ரீம் கோர்ட்லயும் அவங்க பதில் சொல்லல. அதுக்கப்புறம் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் நான் நேத்து சொன்னேன் நான், நீங்க எப்படி எலக்ட்ரல் ரோல் எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் பீகாரை வந்து ஒரு ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியா கொண்டு வந்தீங்க? ஏன் அதை மட்டும் கொண்டு வந்தீங்க? யூபியில இருந்து இங்க வந்து மேனுவல் லேபர் பண்றவங்க புலம்பெயர் தொழிலாளர் இல்லையா? பெங்கால்ல இருந்து இல்லையா? இதுக்கு அவங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா? அப்ப இந்த எஸ்ஐஆர் வந்து பெர்ஃபெக்ட்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது கம்ப்ளீட்லி பெர்ஃபெக்டா ஒரு எலக்ட்ரல் ரோல் இருக்க முடியாது. ஆனா the system regarding revision பெர்ஃபெக்டா இருக்கணும். அதனால இவங்க பண்றது நிச்சயமா தப்பு.
அதுக்கு பிறகு சார் இன்னும் ஒரு நம்ம நம்ம கற்பனைகளுக்கெல்லாம் எட்டாதபடி தலைவர்கள் பேசுறாங்க, அந்த மாதிரி ஒரு பேச்சும் இருக்கு சார். ஆஹ் அதாவது நாட்டு துப்பாக்கி, காங்கிரஸ் தலை காங்கிரஸ்ல நாட்டு துப்பாக்கியை வச்சு மிரட்டி காங்கிரஸை மிரட்டி தான் தேஜஸ்வி முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை காங்கிரஸ்ல இருந்து வாங்கினாங்கன்னு பிரதமர் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சுக்கு தேஜஸ்வி கண்டனம் அப்படின்னு செய்தி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பிரச்சாரத்துல பிரதமர் மோடி சொன்னாரு, எதிர்கட்சி கூட்டணியினுடைய வேட்பா முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவை அறிவிக்கிறதுக்கு காங்கிரசுக்கு விருப்பம் இல்லை, ஆனா காங்கிரஸோட தலையில நாட்டு துப்பாக்கியை வச்சு மிரட்டி தேஜஸ்வியை முதல்வர் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க செய்தது ஆர்ஜேடி. ஆர்ஜேடி தேர்தலில் தோக்குறதையே காங்கிரஸ் விரும்புகிறது அப்படின்னு பிரதமர் பேசியிருக்கிறாரு. நேற்று ஒரு நண்பர் வந்து பேஸ்புக்ல சுட்டி காட்டிய ஒரு செய்தி அவங்க கிட்ட பேசினேன் சார், திமுகவுக்கு நல்லது திமுக தோக்குறது தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்ற வீடியோவை நண்பர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு.
ம்.
இன்னொரு திமுக நண்பர் தான் ஷேர் பண்ணியிருந்தாரு. இவங்க வந்து ஆர்ஜேடி தோற்பதை காங்கிரஸ் விரும்புகிறது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வேற எதை பற்றியும் பிரச்சாரம் செய்வதற்கு தயாராக இல்லை. உள்ளுக்குள்ள இந்த மாதிரி இல்லாத கற்பனைகளை செய்தியாக பிரச்சாரமாக முன்னெடுக்கிறாங்களோன்னு சந்தேகம் வருது. அதுக்கு அது பின்னால என்ன சார்?
இந்த தமிழ்ல ஒரு ப- பழமொழி சொல்லுவாங்க, தான் களவு அசலை நம்பாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப இவங்களுக்கு இதே தொழில். அங்க வந்து சிவசேனா வந்து ஸ்ட்ரென்த்தை குறைக்கணும், பீகார்ல நிதிஷ்குமாருக்கு ஸ்ட்ரென்த்தை குறைக்கணும். இதே தொழிலா இருக்குதுன்னா நம்மள மாதிரி தான் மற்றவங்களும் இருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. காங்கிரஸுக்கு பீகார்ல தன்னுடைய பலம் என்னன்னு நல்லா தெரியும், ஆர்ஜேடி பலமும் தெரியும்.
தெரியும்,
அப்ப வெற்றி பெற்றால் ஆர்ஜேடி தான், ஆர்ஜேடி கேண்டிடேட் தான் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் வருவாரு. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால இதுல காங்கிரஸ் வந்து குழப்படி பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்ப இவரு பிஎம் வந்து நெ- நெ- நிஜம் ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காரு போலயே, சார் மத்தவங்க சொல்லதெல்லாம் நம்பாதீங்க, எங்களுக்கு ஆர்ஜேடி வர்றதுல சார் சார் இது சந்தோஷமே கிடையாதுன்னு இவர்கிட்ட தனியா பேசிட்டாரு போல.
விருப்பமே இல்லை.
ஆமா, அதனாலதான் இவர் அதை வச்சுதான் பேசுறாரு போல. என்ன அதுக்கப்புறம் நாட்டு துப்பாக்கி எது வச்சாங்க, இதெல்லாம் என்ன பேசுங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுற பேச்சாரு. இனிமே நரேந்திர மோடி இந்த மாதிரி பேசும்போது பிரைம் மினிஸ்டர் பேசுற பேச்சான்னு போய் கேட்கறதுலயே அர்த்தம் இல்லை. இதை விட கீழ்த்தரமாவும் பேசிட்டாரு, என்ன செய்ய முடியும்?
இப்போ அது அந்த மாதிரி விஷயங்களே பத்தி பேச முடியாது. இவங்க அந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை. இருபது வருஷமாக ஆட்சியில் இருந்தாங்க. பீகாருடைய வளர்ச்சியை பற்றி பிரதமர் மோடி பேசாம வேற என்னவோ பேசிட்டு இருக்கிறாரே ஏன் அப்படின்னு காங்கிரஸ்
தேஜஸ்வி ஹேஸ், ஆமா, Tejashwi and Congress have reacted very correctly. அதாவது திசை திருப்புறதுக்காக இதெல்லாம் பிஎம் சொல்றாரு.
கரெக்ட்,
இப்படி நம்ம தூவி விட்டோம்னா அடுத்த நாலு நாளைக்கு இதை பத்தி தான் பேச்சு இருக்கும். அதனாலதான் தேஜஸ்வியும் காங்கிரஸும் சொல்றாங்க, இந்த இருபது ஆண்டு காலத்துல என்ன வளர்ச்சி இருந்ததுங்கிறத பத்தி பேசுறதுக்கு முடியாது உங்களுக்கு, அதனால திசை திருப்பிங்கன்னு கரெக்டா பாயிண்ட் மறுபடியும் எங்க கொண்டு போகணுமோ அங்க கொண்டு வர்றாங்க.
தேஜஸ்வியும் பிரியங்காவும் தனித்தனியாக அந்த அந்த லைன்ல பேசிட்டு இருக்கிறாங்கன்னு செய்திகள்ல இருக்கு. ஓகே சார், இந்த செய்திகள்ல பொதுவான விஷயங்களை பத்தி நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லி நிறைவு செய்யலாம் சார்.
நாட்டில் வந்து அரசியல் தரம் தாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கவலைக்குரிய விஷயம். இந்த அரசியல் தரம் தாழ்ந்ததுன்னு அதுக்கப்புறம் நாட்டுடைய ஜென்ரல் கேரக்டர் லெவலும் தாழத்தான் செய்யும். ஏன்னா இவர்கள் தான் நம்மை பிரதிநிதித்துவ நம்முடைய பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் அப்படிங்கிறதுனால அது வந்து தாழத்தான் செய்யும். ஒரு காலத்தில் வந்து எப்படி இருந்தது, கிருஷ்ணாராவ் வந்து ஸ்பீக்கராக இருந்தார். அந்த காலத்தில் வந்து ஸ்பீக்கர் சொல்லுவாங்க, சட்டமன்றத்துக்கு ஸ்பீக்கராக இருந்தார். அந்நேரம் சபாநாயகர்னு சொல்லுவாங்க, இப்போ தான் அவைத்தலைவர்னு தூய தமிழ் சொல்கிறாங்க. அப்போ அண்ணா வந்து சொல்லும்போது சொன்னார், சபாநாயகருடைய இருக்கையில் அமர்ந்ததன் காரணமாக பல பேர் பெருமை பெற்றிருக்கிறார்கள், ஆனால் கிருஷ்ணாராவ் அமர்ந்ததன் காரணமாக சபாநாயகருடைய நாற்காலி பெருமை பெற்றது அப்படின்னு அவர் பாராட்டி பேசியிருக்கார். சுப்ப இவருக்கு கிருஷ்ணாராவ் வந்து டிஎம்கே கிடையாது, அவர் காங்கிரஸ்கார், அதுக்கப்புறம் சபாநாயகர் ஆனார். இந்த பண்பு இருந்தது. இன்னைக்கு அந்த பண்பு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு போகுது. அது ரொம்ப வருத்தத்திற்குரியது.
அது மீண்டும் அந்த கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா மாதிரி. அதுக்கு உண்மையிலேயே காரணங்கள்லாம் இருக்கு. லிட்ரரி லிபர்ட்டியோட அந்த வரிகள் இருக்கிற மாதிரி இதுலயும் மக்களுடைய சிந்தனை தரம் வந்து கீழே இறங்குனதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தலைவர்கள் வருகிறார்களா, இல்ல தலைவர்களுடைய தரம் கீழே இறங்குனதுனால மக்களுடைய தரமும் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லணுமா? எப்படி?
அதாங்க, உலகம் என்பது உயர்ந்தோர் மாற்றேன்னு சொல்லுவாங்க. உயர்ந்தோங்கிறது பலம் படைத்தவர், சோசியலி, எக்கனாமிக்கலி, பொலிட்டிக்கலி பலம் படைத்தவரை வச்சுதான் உலகம் அந்த அவங்களுக்கு பின்னாடி தான் போகும். அப்போ இவங்க சரியா இருந்தால் தான் they have got a great responsibility. நான் மக்கள் ஆசைப்படுவதை கொடுப்பேன் என்று சொல்வது சரியான அரசியல்வாதியின் அழகல்ல. மக்களுக்கு தேவையானதை கொடுப்பேன் அப்படிங்கிறவர் தான் சரியான அரசியல்வாதி. இவங்க எந்த
மக்களுக்கு தேவையானதை கொடுப்பதாக சொல்லி தங்களுக்கு தேவையானதை ரூலிங் கிளாஸ், அதாவது நீங்க சொன்ன social powerful, cultural powerful, political powerful, economic powerful, இந்த நான்கு துறைகளிலேயும் வலிமையாக இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு சேவை செய்வதாக சொல்லிக்கொண்டு தங்களுடைய தேவையை நிறைந்த தங்களுடைய நலன்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். அதுதான் அரசியல் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் தியரி இருக்கு சார். அந்த தியரியில தான் இன்னொரு சொல் இருக்கு, எல்லா காலங்களிலும் ஆளுவோரின் கருத்துக்களே மக்களிடம் ஆளுமை செலுத்துகின்றன அப்படின்னு அவங்க தியரியில சொல்றாங்க. ஆளுவோர்னா இந்த அந்தந்த பொலிட்டிக்கல் பவர் மட்டும் இல்ல, அந்தந்த இடத்துல செல்வாக்கோட இருக்கக்கூடியவர்களுடைய கருத்து தான் மக்களுடைய கருத்தாக ஆளுமை பெறுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தா டீக்ரடேஷன், தரம் குறைவதற்கு முழு காரணம் அந்தந்த துறைகள்ல டாப்ல இருக்கிறவங்க தான் அப்படிங்கிற அப்படின்னு நினைக்கலாமா?
ஆமா, அதுதான் உண்மை. அவங்க வழி நடத்தி போக வேண்டியவங்க வழி நடத்தாம இருந்தாங்கன்னா அப்ப என்ன நடக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. இப்ப இந்த திரைப்படங்கள் வந்து ஒரு முக்கியமான காரணங்க.
தெரியும்.
எம்ஜிஆர் படத்துல வந்து ஸ்டண்ட் காட்சி இருந்தது. ஆனா கடைசியில கெட்டவன் திருந்திருவான், இல்லைன்னா திருத்த வச்சிருவாரு. குரூரமான கொலைகள் காட்சிகள்.
அல்லது விசாரணை விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். போலீஸ் கடைசி காட்சியில வந்துரும்னு நம்ம கேலி பண்ணுவோம்.
ஆமா.
ஆனா போலீஸ் உள்ள வந்து கூட்டு போயிடும், சிறைக்கு கூட்டு போயிடும், விசாரணைக்கு கூட்டு போயிடும்.
ஆமா. ஆமா.
இப்போ ஹீரோவே அவரை ஹீரோவே அவரை குத்தி கிழிச்சு
இப்போ இன்னைக்கு உள்ள காட்சிலாம் ஆமா. கொலை பண்ணலாம். கொலை பண்ணிட்டு அத பத்தி எந்த விசாரணையும் இல்லாம போலாம்.
கொலை.
அப்படிங்கிற ஒரு இத வந்து பிக்சர குடுத்துக்கிட்டு இருந்தா, அது வந்து ரொம்ப ரொம்ப மோசம். இன்னைக்கு அந்த இந்த வயலன்ஸ வந்து முக்கியமா வச்சு கொஞ்ச நாளா வந்து படங்கள் வர ஆரம்பிச்சது. இந்த விக்ரம்னு சொல்லி கமல்ஹாசன் ஒரு படத்த எடுத்தாரு. அதுக்கு அடுத்து வந்து கபாலி, காலா அது இதுன்னு சொல்லி அப்புறம் விஜய் நடிச்ச படம். இது எது விக் இவரு அஜித் நடிச்ச படம். எல்லாத்துலயும் வயலன்ஸ் வந்து பிரதானமா போச்சு. ஒரு காலத்துல ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்ல. வானத்தை போலன்னு ஒரு படம் எடுத்தாங்களே. இப்ப வந்து இட்லி கடைன்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்காங்களே. இப்ப இப்ப இட்லி கடை ஒருத்தர் வந்து கமெண்ட்ரி எழுதியிருக்காரு. என்ன இட்லி கடைய பத்தி இவ்வளவு பேசுறீங்க? காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு இட்லி அரைச்சா அது சாஃப்ட்டா இருக்கும் அப்படின்னாரு. நான் சொல்ல விரும்புறேன், நைட்ல இட்லி வந்து மாவு அரைச்சு வச்சுட்டா தேவையான புளிப்பு சேரும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. சாஃப்ட்னஸ்ங்கிறது வந்து காலையில மூணு மணிக்கு அரைச்சிட்டு வச்சா கூட இருக்கும். அவங்க எதிர்பார்க்கிற புளிப்பு இருக்காது. அவர் வந்து நினைச்சிருக்கலாம், அதையும் புளிப்பு வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம். சரி, இது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. ஒருத்தர் சொன்னார் கமெண்ட்ல, அதுக்காக சொன்னேன். ஆனா இந்த மாதிரி காட்சி, இந்த மாதிரி படங்கள் வரும்போது அதனுடைய பேசிக் ஸ்பிரிட் பாருங்க. கண் சிவந்தால் மண் சிவக்கும் அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் வந்து ஏறக்குறைய ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாரு. அந்த இதுல வந்து தஞ்சாவூர்ல நடந்த அந்த கொலைகளை பற்றி, கீழவெண்மணி பத்தி அதை காட்டுறதுக்கு வந்து நந்தனாரையும் அதையும் ஜக்ஷா போஸ் காமிச்சு அருமையா எடுத்த ஒரு படம்.
கீழ வெண்மணி கீழ வெண்மணி.
அந்த மாதிரிப்பட்ட படங்கள் வரட்டும், அது தேவை. இட்லி கடை மாதிரியான படங்கள் வரட்டும். வானத்தை போல அற்புதமான படமா எடுத்திருந்தாங்க. விஜயகாந்த் எதுக்கெடுத்தாலும் வயலன்ஸ் காட்டுற விஜயகாந்த் வந்து வயலன்ஸ்ல காட்டிக்கிட்டே இருந்த விஜயகாந்தை, வயலன்ஸாவே காட்டிக்கிட்டு இருந்த விஜயகாந்தை எவ்வளவு அழகான ரோல் கொண்டு வந்தாங்க. அது மாதிரிப்பட்ட படங்கள் வந்து கண்டிப்பா வரணும், அது ரொம்ப தேவை. இதை பத்தி படம் எடுக்கிறவங்க வந்து இன்னொன்னு, இந்த வானத்தை போல ஓடாம இருந்துச்சா அற்புதமா ஓடுச்சு அந்த படம் வந்து. அதனால எந்த ஏத்தாலும் சதக் சதக் என்று குத்தினான்னு சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து அது மட்டும் தான் ஓடுன்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது ஓடாது. இந்த நம்ம ஊர்ல பாருங்க, பாம்பை வச்சு ஒரு படம் வந்துச்சுன்னா அடுத்து பத்து படம் பாம்பை வச்சு எடுப்பாங்க. அது அத்தனையும் வந்து சுருண்டுரும், பெட்டி பாம்பா சுருண்டுரும். அதே மாதிரி தான் இந்த வயலன்ஸ் கொஞ்ச நாள்ல மக்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் இந்த வயலன்ஸ் வந்து.
நீங்க சொன்னதுனால சமூக ஊடகங்கள்ல இன்னொரு நல்ல விவாதமாக ஒண்ணு ஓடிட்டு இருந்தது சார். அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இட்லி கடையோட சேர்த்து சமீபத்துல வந்த பைசன்கிற திரைப்படம் வந்து அம்பேத்கரிய அணுகுமுறைக்கு அணுகுமுறையில வந்த ஒரு படமாகவும், இட்லி கடையை காந்திய அணுகுமுறையில வந்த படமாகவும் ரிசர்ச் பண்ணி ஒரு கட்டுரை பார்த்தேன். அது தொடர்பான கருத்துக்களையும் பார்த்தேன். கிட்டத்தட்ட அந்த அணுகுமுறைகள் அப்படி இருந்து இருக்கு. அப்படி கிராம கிராமிய பொருளாதாரம், கிராமம் மீண்டும் கிராமத்துக்குள்ள போறது போன்ற விஷயங்களை இட்லி கடை வலியுறுத்துகிறது. பைசன் வந்து வேலிகளை தகர்த்து முன்னேறுவது, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து முன்னேறுவதை முன்னிறுத்துகிறது அப்படின்னு இரண்டு படங்கள் பற்றியும் கருத்துக்கள் இருந்தது.
ஆமா, ரெண்டுமே தேவைதாங்க. ரெண்டுமே தேவைதான். இந்த மாதிரி காந்திய பொருளாதாரம்னு சொல்லி பேசுறதும் மிகச்சிறந்த ஒரு விஷயம். அதே மாதிரி சமுதாயத்துல வந்து ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி அதை நிரந்தரமாக்குவதற்கான முயற்சிகள் நடக்கும் பொழுது அந்த முயற்சிகளுக்கு எதிராக தடைகளை அகற்ற வேண்டிய கடமை, தேவை இருக்குதுங்கிறத காட்ட வேண்டிய படமும் தேவைதான். அதனால ரெண்டுமே வந்து அதை விட்டுட்டு நான் கேட்கிறேன், இந்த காலா இந்த மாதிரி படம் எடுக்கிற அந்த விஜய் எடுத்த படம் there is no alternative to me ஏதோ ஒன்று படம் எடுத்தாங்க. இதுல என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க? இப்ப அசுரன்லயோ இதுலயோ இந்த படத்துலயோ ஒரு மெசேஜ் வருது, நம்ம பைசன்லயோ ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கு. இட்லி கடையில ஒரு மெசேஜ் வருது, அது ஸ்ட்ராங்கான பாசிட்டிவ் மெசேஜ் இதுல வர்றதெல்லாம். ஆனா இதை வெறும் இதை மட்டும் காமிக்கிறாங்களே, இன்க்ளூடிங் விக்ரம், என்ன மெசேஜ் வருது அதுல?
ஓ
அது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
நிச்சயமா. வணக்கம், வணக்கம்.